விரதம் விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இது வந்து எதுக்காங்க? சனிக்கா?
சனி விரதம் இருன்னு சொல்லுவாங்க. அப்போ போய் விரதம் இருப்பாங்க. காலையும் சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் சாப்பிட மாட்டாங்க, போயிட்டு வந்து விரதம் விடுவாங்க. அப்பெல்லாம் மக்கள் அந்த சனி பகவான். இப்ப அப்படி கிடையாது. நேரா கார்ல போறாங்க, நிக்கிறாங்க, அங்கேயே விளக்கு வாங்குறாங்க, அங்கேயே திரி வாங்குறாங்க, அங்கேயே பொருத்துறாங்க. நல்லா கேளுங்க நேயர்களே, உங்களை பணிவுடன் கேட்டுக்கிறேன். நீங்க எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் உங்க வீட்டில இருந்து என்ன திரி விளக்கு, உதாரணம் இப்போ உங்களுக்கு ஏழரை சனி, இப்போ ஏற்கனவே மகர ராசிக்கு முடிய போகுது, கும்பத்துக்கு ஜென்மச்சனி அது முடிய போகுது. இப்போ மேசராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்குதுங்க ஐயா. மேசராசி நேயர்களே, பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், உங்களை ஒண்ணுமே செய்யாது சனி பகவான். ஏன் சாமி இப்படி சொல்றீங்களா? எதுக்கு? நீங்க உங்க இப்ப ஏழரை சனி ஓடுது, இதுக்கு ஒரு கோயில் இருக்கு. இப்ப நீங்க முப்பது வயசுக்குள்ள இருக்கிறீங்களா, அதுக்கு ஒரு கோயில். முப்பது வயசுக்கு மேல இருக்கீங்களா, அதுக்கு ஒரு கோயில். பாருங்க, ஒரே சனி சனி பகவான் பிடிக்கிறதுக்கு ஒரு கோயில் இல்ல, சனி திசைக்கு ஒரு கோயில் இருக்கு. எல்லாருமே நம்ம திருவிழால தான் ஓடி போயிட்டு இருக்கோம். சனிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டம் ஜேஜேன்னு இருக்கும், சாமியே பார்க்க முடியாது. ஐயா நல்லா கேளுங்கய்யா, எல்லாரும் தப்பு பண்றோம், நான் கிடையாது, நீங்க. சனிக்கிழமை தான் சனி பகவானை கும்பிடுவாங்க. தவறு, தவறு. உதாரணம்
ஐயா சொல்லுங்க சொல்லுங்க, நிறைய கமெண்ட்.
உதாரணம் இப்போ ஒரு ஆள் மேச ராசி, அவருக்கு சனி வந்து எங்க இருக்காருன்னா தனுசு வீட்டுல இருக்கார். அப்ப தனுசுனா குரு பகவானுடைய வீடு, குருன்னா வியாழன். வியாழக்கிழமை தான் சனி பகவானுக்கு விளக்கு போடணும்.
ஏன்னு கேட்குறீங்களா? என்ன சாமி புதுசா சொல்றீங்க? சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி வைக்கிறேனே. தாயி வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எப்போது நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கீங்க? சாமி ரொம்ப பிடிக்கும் சாமி, இந்த ஜோதிடேஸ்வரன் நான் வந்து ஒரு ஃபேன் சாமி, ரொம்ப நன்றி தாய். இப்போ நீங்க கல்யாணம் பண்ணி போறீங்க, கல்யாணம் பண்ணி போறீங்களா? ஆமா ஆமான்னு சொல்றீங்க, ரைட். கல்யாணம் பண்ணி போயிட்டு அந்த கல்யாணம் பண்ணி போன வீடு புருஷன் வீடு உன் வீடுன்னு சொல்றீங்களா, இல்ல உன்னைய பெத்து வளர்த்து ஆளாக்குற வீடு உன் வீடு சொல்றீங்களா? அது எப்படி சாமி, என் புருஷன் வீடு தான் நான் என் வீடு சொல்லுவேன், அது எப்படி? நான் ஆ பாருங்க, பிறந்த வீடு உங்க அப்பா அம்மா படிக்க வச்சு ஆளாக்கி எங்கேயோ இருக்கிற ஒருத்தருக்கு உனக்கு கட்டி கொடுக்குறாரு, அந்த வீடு தான் நீங்க சொந்தங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அதே மாதிரி அந்த கிரகம் எந்த வீட்டுல உட்கார்ந்து இருக்கோ அந்த வீடு தான் சொந்தம். இப்ப புரியுதா? இப்ப உங்கள்கிட்ட நீங்க பாத்துட்டீங்களா? இப்போ உதாரணம் பன்னெண்டு கட்டம் இருக்கு. மேசத்துல சனி இருந்தா செவ்வாய்க்கிழமை, ரிஷபத்துல சனி இருந்தா வெள்ளிக்கிழமை, மிதுனத்துல சனி இருந்தா புதன்கிழமை, கடகத்துல சனி இருந்தா திங்கக்கிழமை, சிம்மத்துல சனி இருந்தா ஞாயிற்றுக்கிழமை, கன்னியில சனி இருந்தா புதன்கிழமை, துலா ராசியில சனி இருந்தா வெள்ளிக்கிழமை, விருச்சிக ராசியில சனி இருந்தா செவ்வாய்க்கிழமை, தனுசு ராசியில இப்ப சொன்னீங்களா, தனுசு ராசியில சனி இருந்தா வியாழக்கிழமை, மகர ராசியில சனி இருந்தா சனிக்கிழமை, கும்ப ராசியில சனி இருந்தா சனிக்கிழமை, மறுபடியும் மீனராசியில சனி இருந்தா வியாழக்கிழமை. பாத்தீங்களா இது எப்படி இருக்கு? ஏன் சனிக்கிழமை போய் வரிசையா கீழே நின்று விளக்கு போட்டுட்டு அவன் திட்ட இவன் திட்ட, இது தேவையா? நல்லா யோசிங்க ஐயா. எதையுமே நம்ம யாருமே யோசிக்கிறது இல்லை, எதையுமே யோசிக்கிறது இல்லை, எதையுமே சிந்திக்கிறது இல்லை. எல்லாரும் போனோம்னா நம்ம கூடயே போறோம். ஒருத்தன் வந்து ரோட்ல கல் எடுத்து போடுறான், இன்னொருத்தன் போடுறான், இப்படியே போட்டு அது சாமி ஆக்கிடுறாங்க. அவன் சும்மா ரோட்ல கல் எடுத்து ஓரம் கட்டினான், அது பாருங்களேன், அது பெரிய கோயில் உருவாக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கிறோம். இதை நீங்க மாத்துங்க. சரி,
ஐயா, அந்த கோவில் சொல்வீங்களா? அது வந்து சொல்லுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்துருக்கு.
ஆஹ் இப்போ வந்து எப்படின்னா முப்பது வயது வரை ஏழரை சனி யாருக்கு நடக்குது? உதாரணம் இப்ப மேச ராசி நேயர்களே, அங்க மேசத்துல அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூணு பேர் உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ நீங்கள் அஸ்வினி நட்சத்திரமா, நீங்கள் பரணி நட்சத்திரமா? நீங்கள் கிருத்திகை நட்சத்திரமா? உங்க நட்சத்திர அன்னைக்கு கிழமை பார்க்க வேண்டாம். இதுல கிழமை பார்க்க வேண்டாம். விளக்கு பிறகுதான் கிழமை சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து கிழமை பார்க்க வேண்டாம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் மாசத்துக்கு ஒரு நட்சத்திரம் வரும். பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரம் அன்னைக்கு திருநள்ளாறுக்கு போங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா துணியெல்லாம் அவுத்து போடுறாங்க. எந்த புக்கிலையும் சொல்லல. என்ன சொல்றாங்கன்னா, எங்கேயாவது மிதிச்சுட்டு வந்திருப்போம், செஞ்சிருப்போம், ஒரு ஸ்தலத்துக்கு போறோம். அதான் ஒவ்வொரு கோயிலையும் ஒரு தெப்பம் இருக்கும், ஒரு குளம் இருக்கும், ஒரு கம்மா இருக்கும். அந்த குளத்துல குளிச்சுட்டு விநாயகரை வணங்கிட்டு நீங்க திருநள்ளாறுக்கு போகணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். முதல் நாள் இரவு தங்குங்க, மறுநாள் காலையில சாமியை கும்பிடுங்க, சாயந்தரம் வாங்க. வருஷத்துக்கு ரெண்டு முறை போங்க. ஏழரை வருஷம் அதை எட்டு ஆக்கிக்காங்க. அப்போ ரெண்டு ரெண்டா பதினாறு, பதினாறு தடவை போங்க. மேசராசி நேயர்களே, உங்களை ஒண்ணுமே பண்ணாது. என்ன சாமி முப்பது வயசு சொல்லிட்டீங்க, எனக்கு முப்பத்தாறு வயசு ஆகுது, சொல்ல மாட்டீங்களா? காத்துக்கிட்டு இருக்கேன், சொல்லுங்க தம்பி. அதெல்லாம் வந்து உட்காந்துக்கு சொல்ல போறேன். அதெல்லாம் தம்பி உங்களெல்லாம் காமிக்கிறாரு. அதாவது அதுக்கு பேரு முப்பது வயசுக்கு பிறகு பொங்கு சனி. என்ன சனி? பொங்கு சனி. இந்த பொங்கு சனி எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? திருவாரூர் அருகில் திருக்கொள்ளிக்காடு. உங்களுக்கு மறுபடியும் நினைவூட்டுறேன், ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலுல நினைக்கிறேன். திருக்கொள்ளிக்காடு உள்ள சனிபகவானுடைய கோயில் குருக்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சுவாமிஜி சிலையெல்லாம் காஞ்சி போச்சு, என் கோயிலுக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க சுவாமிஜி அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நான் தொலைக்காட்சியில் பேசிட்டு இருக்கேன், பயங்கர பிஸி. நான் சொன்னேன், ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிட்டு போங்க, கோயிலில் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு அந்த கோயில கூட்டம் அதிகம். அதுக்கு மடியேன் காரணம். நான் பெருமையா சொல்லல, நடந்ததை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ நீங்கள் அஸ்வினியா, பரணியா, கிருத்திகையா? யாருக்கு? முப்பது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு. திருக்கொள்ளிக்காடு, அங்கு பொங்கு சனி பகவான் இருக்கிறார். உங்க நட்சத்திர அன்னைக்கு திருவாரூர் அருகில் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனி பகவான் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க.
முதல் நாள் தங்குங்க, அங்க தங்க முடியாது, திருவாரூர்ல தங்கலாம். அப்ப கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு முறை போனா பலிக்காதுங்க, ரெண்டு முறை போங்க. அப்போ முப்பது வயதுக்கு மேல் யாருக்கு மேசராசி நேயர்களே, இப்போ ஏழரை சனி நீங்க போயிட்டு வாங்க. இந்த ஏழரை சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாதுங்க. நான் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறேங்க, சும்மா இல்லை. அதுக்காக கோயிலுக்கு போகாம கேரண்டிலாம் கேட்கக்கூடாது, அந்த கேரண்டி வேலை செய்யாம போயிடும். கோயிலுக்கு போங்க, கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் வராது. சரி, இப்போ இருக்கிறதுலயே வந்து அஷ்டம சனி தான் மக்கள் மத்தியில ரொம்ப